நம்ம இறைவனுக்கென்ற இபாதத் என்று செய்யக்கூடிய இந்த வணக்கத்துல இரண்டு வகை. எது நான் முதல் வகை வணக்கம் சொன்னேனே, வரையறுக்கப்பட்ட வணக்கம் என்று சொல்லி, இந்த வணக்கம் இரண்டு வகையாக பிரியும். எப்படி இந்த வணக்கத்தை நம்ம இரண்டு வகை பிரியமல்ல, இரண்டு வகையாக நோக்கலாம், இரண்டு வகையாக நோக்கலாம். ஒன்று, நமக்கு எந்த நஷ்டமும் வராது. ஒன்று, நமக்கு எந்த நஷ்டமும் வராத amalgal, அதாவது உங்களோட முடிஞ்சிடும். இன்னொன்று, நம்மளுக்கு உலகத்துல நஷ்டம் வரக்கூடிய amalgal. அப்படின்னா என்ன? இங்கிருந்து ஏதாவது போயிரும், இங்கிருந்து ஏதாவது போயிரும். உதாரணமா நீங்கள் துஹர் தொழுறீங்க, உங்களுக்கு என்ன நஷ்டம்? ஒரு நஷ்டமும் இல்லை. குர்ஆன் எடுத்து ஓதுறீங்க, நஷ்டம் எதுவும் இல்லை. அதுபோல என்ன, நம்ம திக்ர் செய்றோம், துஆ கேட்கிறோம், திலாவத் செய்றோம், நஷ்டம் எதுவும் இல்லாத amalgal. ஜக்காத்து கடமையாகுது ரெண்டரை வீதம். நூறு ரூபாயில ஒரு ரெண்டரை வீதம் கடமைனா பிரச்சனை இல்லை, ரெண்டு ரூபா ஐம்பது சதம் கொடுக்க போறோம். ஒரு கோடியில கடமையாகுது. எத்தனை கடமையாகுது? ஒரு கோடியில கடமையாகுது. எத்தனை கொடுக்கணும்? ரெண்டரை லட்சம் கொடுக்கணும். அதே ரியாலாக இருந்தா ரெண்டரை லட்சம் ரியால் கொடுக்கணும். எப்படி வலிக்கும், எப்படி என்ன செய்யும், வலிக்கும். இப்ப இந்த ரெண்டரை லட்சம் ரியால் கொடுக்கணும், ரெண்டரை வீதம் தானே இஸ்லாம் கொடுக்க சொல்லுது. நம்மளுக்கு நம்மளுக்கு பிரச்சனை, நம்மளுக்கு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரத்தோட நம்ம முடியுது. ஒரு கோடி நூறு கோடி என்று இருக்கிறோம், அவனுக்கு என்ன செய்யும், வலிக்கத்தான் செய்யும். அவனுக்கு வருஷம் இப்பதானா கொடுத்தோம் சக்காத், அதுக்குள்ள என்ன செஞ்சுட்டு அடுத்த வருஷம் வந்த மாதிரியே அவனுக்கு ஒரு இது இருக்கு. ரெண்டரை அந்த ரெண்டரை லட்சம் கொடுக்கிற நேரத்துல இதை கொடுப்பதென்பது அவனுக்கு துகர் தொழுகிறது, சுபகு தொழுகிறது, அசர் தொழுகிறது, மகரிப் தொழுகிறது, இஷா தொழுகிறது, குர்ஆன் ஓதுறது, திக்ரு, இது எல்லாத்தையும் விட பாரம். இது எல்லாவற்றையும் விட சுபகு ஒரு பத்து முறை தொலை சொல்லி இருந்தா கூட பரவாயில்ல, இந்த ஒரு கோடியில ரெண்டரை லட்சத்தை கொண்டு போய் கொடுக்கிறேன்டா, இது எவ்வளவு பெரிய ஒரு இது அப்படின்றது அவனுக்கு ஒரு பாரமா இருக்கும். இதனாலதான் இஸ்லாமிய அறிஞர்களை நீங்க பார்க்கலாம், தொழுகையை சிறந்த அமல் என்று சொல்லி பொது அடிப்படையில சொன்னாலும் இந்த இரண்டாவது வகையான amalgal தான் ஒருவனுடைய ஈமானுக்கு மிகவும் தரமிக்க amalgal என்று என்ன செய்வார்கள் இஸ்லாமியர்கள் இந்த இரண்டாவது தரமான amalgal சொல்வார்கள். நீங்க நிறைய பேர் பார்க்கலாம், வெள்ளையும் சொல்லையுமா பள்ளிக்கு வந்து முன்சஃப்ல தொழுது, ஊர்ல பார்க்கிறோம், இங்க அப்ப காண்றதுக்கு இல்ல, அப்படி தொழுது நீட்டா இருப்பார். எப்ப பார்த்தாலும் தொழுகை இபாதத்தும் திக்ர்களும் அத்தர் வாசனை இப்படி தான் இருக்கும். ஆனா ஜும்மாவுக்கு கடை மூடுபடாது, ஜும்மாவுக்கு கடை மூடுபடாது. ஜக்காத் என்று சொன்னா அவங்களோட ஊர் வீட்டுல முன்னு காலம் என்ன செய்யும், நூறு வருஷ நூறு பேர் வரிசையில நிற்பாங்க, ஒரு கிலோ அரிசி கொடுத்துட்டு இருப்பாரு. ஜக்காத் ஒரு கிலோ அரிசியை கொடுத்துக்கிட்டு இருப்பாரு. இந்த மாதிரி நிலவரம் தான். அப்ப ஏன் அவர்களுக்கு குர்ஆன் அவர் நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது தமாம் பண்ணிட்டேன், பத்து யார்கிட்டயா வாங்கிப்பாரு, விளங்கிட்டா வாங்குறது வரைக்கும் தானே தமாம். இப்ப தெரிந்தானே உங்களுக்கு, அதாவது நூலில் கட்டி வச்சிருப்பாங்க, குர்ஆன் ஓதி ஓதி எல்லாம் முடிச்சு ஒரு பத்து கட்டி வச்சிருப்பாங்க, தமாம் முடிச்சது உங்களுக்கு ஒரு தமாம் இருந்தாங்க முடிஞ்சாச்சு. அது அவுத்து விட்டா என்னது தமாம் அவருக்கு போயிடும். இப்படி கொஞ்சம் காலம் இருந்தது, இப்ப இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனா நூல் முடிச்சு அதை அவுத்து விட்டாருன்னா அவருக்கு தமாம் போயிடும், நூறு ரூபாய் உங்களுக்கு போயிடும். இந்த மாதிரி கொஞ்சம் தமாமெல்லாம் என்ன செஞ்சது இருந்தது. இவங்க என்னன்னா தொழுகை இபாதத்து குர்ஆன் ஓதலெல்லாம் அழகா இருப்பாங்க. ஆனா ஃபுலூஸ் வந்துட்டா அந்த இபாதத்தை நம்மள அல்லாஹு தாலா குர்ஆனும் தொழுகையுமே போதும், நம்மளை எல்லாம் மன்னிச்சிருவான். எதுல இதுல மன்னிச்சிருவானா? இதுக்கு பேர் நஷ்டமடையக்கூடிய amalgal. இதுக்கு பேர் என்ன? நஷ்டமடையக்கூடிய amalgal. தொழுகை நயவஞ்சகரை அடையாளம் காட்டியது, அப்படித்தானே?
ஹதீஸ்ல பார்க்கிறோம். ஆனால் தொழுதும் நயவஞ்சகர் என்று சொல்லப்பட்டவரை எதை அடையாளம் காட்டியது? ஜிஹாத். தொழுதும் நயவஞ்சகர் ஒருத்தருக்கு சொல்லப்படுது, அவரே எதை அடையாளம் காட்டு? அவர் சொன்னார் என்ன, ஒரு ஜிஹாத் வந்தால் நான் நயவஞ்சகரா இல்லையா என்பதை நீங்க என்ன செய்வீங்க, கண்டுகொள்வீங்க. ஏன்? உலகத்துல ஒருத்தன் நஷ்டப்பட ரெடியாகிற நேரத்துல தான் அவன் உண்மையான ஈமான் என்பதை இந்த உலக அமல் அவனுக்கு காட்டி கொடுக்கும். உண்மையான ஈமான் உள்ளவன் எது காட்டி கொடுக்கும்? உலகத்துல நஷ்டப்படுகின்ற amalgal தான் என்ன செய்யும், காட்டி கொடுக்கும். எனவே இஸ்லாம் என்ன செய்யுதுன்னா அமல்கள்ல வித்தியாசப்படுத்தி வச்சிருக்கு. இதுல மட்டும் நீ கரெக்டா இருந்தா சரி வராது, இதுலயும் என்ன செய்யணும், மிகவும் கரெக்டாக இருக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் என்ன செய்கிறது, சொல்லுவதை நாங்கள் பார்க்கிறோம்.